ஸ்ரீ முருகப்பெருமான் திருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் செவ்வாய்க்கிழமை, தமிழுக்கு ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி குரோதி வருடம். இன்றைய ராசின்னு பார்த்தா விருச்சக ராசி. விஸ் நட்சத்திரம்னு பார்த்தோம்னா விசாக நட்சத்திரம் காலை எட்டு இருபத்தொன்பது மணி வரை, பின்பு அனுஷ நட்சத்திரம். பிறை வந்து வளர்பிறை. திதி வந்து அஷ்டமி திதி காலை ஆறு பதினொன்று ஏஎம் வரை, பின்பு நவமி திதி. இன்றைய யோகம்னு பார்த்தோம்னாக்க பிராமிய யோகம். இன்றைய கரணம் பவகரணம். இன்றைய நல்ல நேரம்னு வந்து பார்த்தோம்னாக்க ஏழே முக்கால் மணியிலிருந்து எட்டே முக்கால் மணி வரை காலையில். மாலையில் வந்து பார்த்தோம்னாக்க நாலே முக்கால் மணியிலிருந்து அஞ்சே முக்கால் மணி வரை உள்ளது. இன்றைய ராகு காலம் பார்த்தோம்னாக்க மூணு மணியிலிருந்து நான்கு முப்பது பிஎம் வரை உள்ளது. இன்றைய குளிகை நேரம் வந்து பார்த்தோம்னாக்க பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது பிஎம் வரை. இன்றைய யமகண்ட நேரமானது காலை ஒன்பது ஏஎம்லேருந்து பத்து முப்பது ஏஎம். சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் காலை எட்டு இருபத்தொன்பது வரைக்கும் உள்ளது. பின்பு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமமாக காணப்படுகிறது. நன்றி, வணக்கம்.